சிறந்த செயல்பாடுகள் மூலமா ராபர்ட் கிளைவோட அபிமானத்தை பெற்ற யூசுப்கான ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு நெல்லூர் சுபேதாரா நியமனம் செஞ்சாங்க இதன் மூலமா இராணுவத்தோட சேர்ந்து வரி வசூல் செய்கிற நிர்வாக பொறுப்பையும் ஏற்றிருந்தாரு இதுலையும் ரொம்ப சிறப்பாக திறன்பட செயல்பட்டாரு யூசுப்கான் இந்த சூழ்நிலையில கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்னரே மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதிகள் நாயக்கர்களிடமிருந்து ஆர்கார்டு கட்டுப்பாட்டுக்கு வந்தாலும் அங்க இருந்த பாளையக்காரர்களை சமாளிச்சு வரி வசூல் செய்ய முடியாத நிலையே இருந்து வந்துச்சு இதை சிறப்பாக முடிக்கக்கூடிய திறமை யூசுப்கானுக்கு தான் இருக்குன்னு முடிவு பண்ண ஆங்கிலேய அரசு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மதுரையோட கவர்னராக யூசுப்கானை நியமிச்சது யூசுப்கான் உதவியோட தான் ஆங்கிலேயர்கள் வீரன் அழகுமுத்துக்கோன் பூலித்தேவன் போன்ற நிறைய பாளையக்காரர்களை வீழ்த்த முடிஞ்சுது வரலாற்றில் யூசுப்கான் செஞ்ச மிகப்பெரிய பிழை இதுன்னு பல அறிஞர்கள் சொல்றது வழக்கம் இது இன்றளவுக்கும் அவருக்கு ஒரு கரும்புள்ளியாகவே பார்க்கப்படுது யூசுப்கான் மதுரை கவர்னர் ஆன பிறகு தொடர்ச்சியாக வருவசூல் சரியாக நடந்தது அந்த சமயத்தில் யூசுப்கான் பெயர் பொறிக்கப்பட்ட நாணயங்களும் மதுரை மற்றும் நெல்லை பகுதிகளில் புழக்கத்தில் இருந்துச்சு யூசுப்கானுக்கு கான் சாஹிப்னு ஒரு பெயரும் இருந்துச்சுங்க பெரும்பாலும் நாணயங்களில் இந்த பேரே பொறிக்கப்பட்டிருக்கு ஒரு புறம் சிங்கமும் மறுபுறம் மதுரை கான் சாஹிப்புன்னு பொறிக்கப்பட்ட காசு ஒன்று இருக்குங்க என்னுடைய சேகரிப்புலையும் யூசுஃப்கானுடைய நாணயங்கள் சில இருக்குது பூ அல்லது மீன் பொறிக்கப்பட்டு மறுபுறம் கானுன்னு பெயர் பொறிக்கப்பட்ட காசுகள் யூசுப் நவாபை குறிக்கிற மாதிரி யூசுநபானு சில காசுகள்லையும் ஆற்காடு சுபேதாரை குறிக்கிற மாதிரி அசுனபான் சில காசுகள்லையும் பொறிக்கப்பட்டிருக்கு இதில் கூடுதல் சிறப்பு என்னென்னா நாயக்க மன்னர்கள் வெளியிட்ட காசுகளில் பெரும்பாலும் இந்து மத கடவுள்கள் உருவத்தையே அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க இந்த வழக்கத்தை மாற்ற வேணாம்னும் மக்களோட நம்பிக்கையை மதிக்கிற மாதிரியும் யூசுஃப்கானும் அதையே தொடர்ந்தாரு குறிப்பாக சொல்லணும்னா ஒரு காசில் குமரன் துணைன்னு பொறிக்கப்பட்டிருக்கு இது அந்த காலகட்டத்தில் நிலவுன மத நல்லிணக்கத்தையே காட்டுது இப்போ நீங்கள் பார்த்த காசுகள் எல்லாமே என்னோட சேகரிப்பில் இருக்கிற காசுகள் தாங்க இவை எல்லாமே செப்பில் செஞ்ச காசுகள் ரெண்டுலருந்து மூணு கிராம் எடை கொண்டதாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் மூன்றாம் கர்நாடிக் வார் வந்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க